அப்பா காப்பாத்திருக்கலாம்பா. நானும் புள்ள இல்லை புருஷன் நான் ஒரு என்னப்பா பண்ண. எப்பா நல்லா போனாருப்பா. குழா தண்ணி குடிச்சிட்டு போனாராம்.
ஆ.
போன செகண்டில் பேதி வாந்தி பேதி வாந்தி பேதி வாந்தி தானா ஒன்றுக்கு இவங்க வந்து கொடுத்தா மாத்திரம் தானா ஒன்றுக்கு போச்சு, அவ்வளோதான். இப்போ ரோட்லாம் போனோம், பல்சர் குறைஞ்சிச்சுனாங்க.
ம்.
இங்கே தீங்க தான் செத்துட்டாருன்ட்டாங்க.
சின்ன பசங்க தான், ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படி கண்ட்ரோல்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்க. இன்னும் அந்த பசங்களுக்கும் இன்னும் சொல்லலை.
ம்.
வந்தால் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
ம்.
எப்போ என்னப்பா எங்கள் அப்பா வரல அப்பா வரலன்னு கேட்டால் நாங்கள் என்ன பதில் சொல்ல முடியும் அவங்களுக்கு? இப்போ அதுங்களை வளர்க்கணும், பண்ணணும், செய்யணும், எல்லாம் பண்ணணும். நம்ம ஒரு ஆள் என்ன பண்ண?
உயிரே போயிடுச்சு. இனிமேல் யார் வந்து என்ன பண்ண போகுது?
ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்களுக்குமே புரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன ப்ராப்ளம்னே அவங்களுக்கு தெரியல. அப்புறம் வந்து இந்த மாதிரி ட்ரிப்ஸ் ஏற்றுனாங்க, 5 ட்ரிப்ஸ் ஏற்றுனாங்க. மார்னிங்லேருந்து இப்போ வரையுமே ட்ரிப்ஸ் ஏற்றிட்டே தான் இருக்காங்க. இப்போ வரையுமே ஒரு 15 ட்ரிப்ஸ் ஏறிடுச்சு. ஆனால் அவருக்கு வந்து நிற்கவே இல்லை. இது எங்கள் அப்பாவுக்கு இது மாதிரி ஒரு இது ஆனதே கிடையாது. அவர் வந்து அது மாதிரி மோஷன் அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் அவருக்கு வந்ததே கிடையாது. அவருக்கு நார்மலாக இருக்கிற பர்சன் அவருக்கே இப்படி ஆனது தான் எங்களுக்கு இதுவாக இருக்குது.
இந்த ஏதோ தண்ணி இருந்தா சொல்கிறாங்க.
தண்ணியில தான் பிரச்சனை.
தண்ணியில் ஏதோ கலந்துருக்காரு. ஏன்னா அவர் எப்பவுமே வெளில சாப்பிட மாட்டார். இந்த மாதிரி வந்ததே கிடையாது. இது வரையும் வீட்டில் மட்டும் தான் சாப்பிடுவார். தண்ணியும் வந்து இது பண்ணி தான் குடிப்பார். அந்த தண்ணி குடிச்சனால தான் ப்ராப்ளமே இருக்குது.
தண்ணி தான் பிரச்சனைன்றதை எல்லாம் சொல்கிறாங்க. ஏதோ வந்து செப்டி டேங்கோட இது வந்து சேர்ந்துருச்சு.
தண்ணி வந்ததே கலங்கல் தான். இதில் எங்கள் தெருவுலேயே வந்து ஒரு 7-8 பேர் ரொம்ப சீரியஸ் ஆகுறாங்க.
இவ்வளவு நாள் வர தண்ணி வந்து வெள்ளையா வருங்க. நேற்று வந்து எல்லோ கலர் தண்ணி வந்தது. அந்த தண்ணி வந்து எல்லாரும் வீட்லயும் இருக்குது. ஆனா பாதிப்பு முழுக்க முழுக்க இந்த தண்ணியால தான் பல உயிர்கள் போயிட்டு இருக்குது. ஸோ இன்னும் எவ்வளவு போகும்னு தெரியல.
அட்மிட் பண்ணால் என்னப்பா, ரொம்ப தப்புப்பா.
அட்மிட் பண்ணியிருந்தா கூட காப்பாத்திருக்கலாம்.
காப்பாற்றிருக்கலாமாப்பா. நாங்கள் என்னப்பா பண்ண போகிறோம்?
என்ன ஆச்சுன்னு மட்டும் சொல்லுங்க. கூட்டிட்டு வர சொன்னாங்க.
தண்ணி குடிச்சதுனால வந்ததுன்றாங்கப்பா.
ஹாஸ்பிட்டல்ல என்ன சொன்னாங்க? அட்மிட் பண்ண
அவங்க வந்து ட்ரிப்ஸ் ஏற்றி அமுச்சு விட்டாங்க, வீட்டுக்கு அனுப்பிட்டாங்கப்பா.
திரும்ப அனுப்பிட்டாங்களா வீட்டுக்கு? இங்கேயே அட்மிட் பண்ணலையா?
நல்லா இருக்குதுன்னு அனுப்பிட்டாங்கப்பா. அட்மிட் பண்ணால் என்னப்பா, ரொம்ப தப்புப்பா.
அட்மிட் பண்ணியிருந்தா கூட காப்பாத்திருக்கலாம்.
காப்பாற்றிருக்கலாமாப்பா. நாங்கள் என்னப்பா பண்ண போகிறோம்? எப்பா இவ்வளோ இவ்வளோ குழந்தைய விட்டு போகிறல, அவ திறமை இல்லையப்பா, திறமை இல்லையப்பா.
ரெண்டு பசங்களா அவங்களுக்கு?
ஆ சின்ன சின்ன பிள்ளைங்க. எப்பா நல்லா போனாருப்பா. குழா தண்ணி குடிச்சிட்டு போனாராம்.
ஆ.
போன செகண்டில் பேதி வாந்தி பேதி வாந்தி பேதி வாந்தி தானா ஒன்றுக்கு இவங்க வந்து கொடுத்தா மாத்திரம் தானா ஒன்றுக்கு போச்சு, அவ்வளோதான்.
ஆ.
தானா ஒன்றுக்கு போச்சு. ஒன்றுக்கு வராது இருந்தது வர ஒன்றுக்கு இவங்க ஒரு மருந்து இருந்துச்சு.
இப்போ திரும்ப காலையில திரும்ப ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவீங்களா?
ஆ ஆ இப்போ ரோட்லாம் போனோம், பல்சர் குறைஞ்சிச்சுனாங்க.
ம்.
இங்கே தீங்க தான் செத்துட்டாருன்ட்டாங்கப்பா.
வந்தோடனே செத்துறாரு.
என்னப்பா பண்ணுறது? எப்பா இப்படியாப்பா பண்ணலாம் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில்? என்னப்பா பண்ண போகிறோம்ப்பா?
நைட்டே அட்மிட் பண்ணியிருந்தா.
அப்பா காப்பாற்றிருக்கலாம்ப்பா. நானும் புள்ள இல்லை புருஷன் நான் ஒரு என்னப்பா பண்ண.
நாங்கள் என்ன பண்ணுறது தெரியல. தற்கொலை மாதிரி சத்து போனப்போ அதுங்களை வச்சு நான் என்ன பார்த்துக்கணும். பறக்கிற வயசாப்பா, எப்பா ஒரு ட்ரீட்மெண்ட்டு பார்க்கணுமா பார்க்கக்கூடாதாப்பா சொல்லு. போங்க போங்க சரியாகுது போங்க. நான் மாத்திரை கொடுத்து அனுப்பிச்சு மாத்திரை போடுறது யூரின் ஜாஸ்தி போதான், தானாக அவர் அறியாத போதான். இப்போ யூரின் போனால் தான் செத்தாக இருக்கும். இப்போ கேட்டால் நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய 3 பேரும் செத்துட்டாங்களாம். எங்கள் ஊர் ஜனம் ஸ்டேஜை பார்த்துட்டு வந்துக்கிறாங்க, சொந்தக்காரலாம் ஸ்டேஜை பார்த்துட்டு வந்துக்கிறாங்க. தண்ணி ஃபுல்லாக போய் போலீஸ் போய் தண்ணியெல்லாம் ஊற்ற சொல்லிடுச்சு தெருவே. ஊற்றி இப்போ டெஸ்ட்டுக்கு போயிது தண்ணி. ஆமாம், நோய் கிடையாதுப்பா, அவர் நோயின்னு படக்க மாட்டாருப்பா.
எல்லாரும் இதை
ஆட்டோ இது பண்ணுறவர் போயிட்டு ஆட்டோ.
என்ன ஆச்சுமா? யார் அட்மிட் ஆயிருக்காங்க?
அப்பா அட்மிட் ஆயிருக்காரு.
அப்பா அட்மிட் ஆயிருக்கா. என்ன ஆச்சு அவருக்கு?
அவருக்கு வந்து நேற்று மார்னிங்லேருந்து லூஸ் மோஷன் ஆகிட்டே இருந்துச்சு. காலைல ஒரு பூரி சாப்பிட்டாரு, அவ்வளோதான். ஆஃப்டர்நூன்லேருந்து அவங்களுக்கு வந்து கண்டினியூஸாக போயிட்டே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் அவர் என்ன டேப்லெட்டு அந்த மாதிரிலாம் போட்டுட்டு விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் ஈவினிங் போல் தான் நாங்கள் பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனோம். ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் அங்கே வந்து ட்ரிப்ஸ் ஏற்றுனாங்க, 5 ட்ரிப்ஸ் ஏற்றுனாங்க.
ஹாஸ்பிட்டல்ல என்ன சொன்னாங்க?
ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்களுக்குமே புரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன ப்ராப்ளம்னே அவங்களுக்கு தெரியல. அப்புறம் வந்து இந்த மாதிரி ட்ரிப்ஸ் ஏற்றுனாங்க, 5 ட்ரிப்ஸ் ஏற்றுனாங்க. ஏற்றிட்டு ஒரு 2:30 போல் கூப்பிட்டு வந்துட்டோம், வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டோம். கூப்பிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் இப்போ நார்மலாக இருந்தார். மறுபடியும் அவருக்கு கண்டினியூஸாக ஆகிட்டே இருந்துச்சு. அவர் ரொம்ப ஒரு மாதிரி வயிறு வலிக்குது அந்த மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சான்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே கூப்பிட்டு வந்துட்டோம். மார்னிங்லேருந்து இப்போ வரையுமே ட்ரிப்ஸ் ஏற்றிட்டே தான் இருக்கோம். இப்போ வரையுமே ஒரு 15 ட்ரிப்ஸ் ஏறிடுச்சு. ஆனால் அவருக்கு வந்து நிற்கவே இல்லை, கண்டினியூஸாக வந்துட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ வரையுமே அவர் இப்போ இந்த நிமிஷம் வரையுமே அவருக்கு அப்படி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க.
டாக்டர் என்ன சொல்றாங்க?
டாக்டர் வந்து பிளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு போனாங்க. அப்புறம் வந்து இசிஜிலாம் எடுத்தாங்க. ரிப்போர்ட் கேட்டால் இன்னும் வந்து ரிப்போர்ட் வந்து நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
இது தண்ணி தான் பிரச்சனையா?
தண்ணி தான் பிரச்சனைன்றதை எல்லாம் சொல்கிறாங்க. ஏதோ வந்து செப்டி டேங்கோட இது வந்து சேர்ந்துருச்சு.
தண்ணி எப்படி இருந்துச்சா?
தண்ணி வந்து ரொம்ப கலங்கலாக இருந்தது, மாதிரி பச்சை கலரில் இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
பச்சை கலர்ல இருக்கு.
ஆமாம், நாங்கள் வந்து வீட்டுக்கிட்ட பக்கத்தில் வரோம் இல்லையா தண்ணி, லாரி தண்ணி, அதுதான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதுதான் சாப்பாட்டுக்குமே சரி குடிக்கிறதுக்குமே சரி அதுதான் யூஸ் பண்ணுவோம். அதுதான் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த கார்ப்பரேஷன் தண்ணியும் சொல்கிறாங்க. ஆனால் எது ப்ராப்ளம்ன்றது தெரில.
ஆனா இதனால ஒரு 3 பேர் இறந்து போயிருக்காங்க.
ஆமாம், எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒருத்தர் கூட இறந்துட்டாரு. அதான்
இது தண்ணி தான். ஏன்னா இவ்வளவு நாளா நீங்க இருக்கீங்க, இந்த தண்ணி தான் பிரச்சனை.
இவ்வளோ நாளாக வந்து இந்த மாதிரி எந்த ப்ராப்ளம்லாம் வந்தது இல்லை. இப்போதான் இது எங்கள் அப்பாவுக்கு இந்த மாதிரி ஒரு இது ஆனதே கிடையாது. அவர் வந்து அது மாதிரி மோஷன் அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் அவருக்கு வந்ததே கிடையாது. அவருக்கு நார்மலாக இருக்கிற பர்சன் அவரு. அவருக்கே இப்படி ஆனது தான் எங்களுக்கு இதுவாக இருக்குது.
இது உங்க அப்பாவுக்கு எப்படி இருக்கு சொல்ல எவ்வளவு பயமா இருக்கும்? இவ்வளவு பேர் அட்மிட் ஆயிருக்காங்க.
நான் எனக்கு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போதெல்லாம் எங்களுக்கே பயமாயிடுச்சு. ஏன்னா அவர் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இருப்பார். அவரே வந்து இந்த மாதிரி கண்டிஷனில் பார்த்துட்டு இருக்கிறதா ஒரு மாதிரி இருக்கு.
இப்போ எப்படி இருக்காரு அப்பா? ஓகேவா?
அவரு கண்டினியூஸாக அவரால் வந்து பேசக்கூட முடியல. அவர் வந்து என்னன்னு கூட பேச முடியல அவரால். கண்டினியூஸாக ஆகிட்டு இருக்கு அவளுக்கு. ஒரு நிமிஷம் அதுதான் சார் 3 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் அவருக்கு எனக்கு மாதிரி ஆகிட்டே இருக்கு, அப்படி ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்குன்றாரு அவரு.
ரிப்போர்ட் பற்றி என்ன எதுவுமே சொல்ல, நானே 2-3 வாட்டி கேட்டுட்டேன். பிளட் டெஸ்ட் எடுத்தீங்களா, என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு கேட்டால் வெயிட் பண்ணுங்க சொல்லுவாங்க அப்படிதான் சொல்கிறாங்க. தவிர இன்ன வரையுமே எதுவுமே சொல்லவே இல்லை.
திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் வயிறு நார்மலாக ஸ்டொமக் அப்செட்னால அவர் 2-3 வாட்டி பாத்ரூம் போயிட்டு வந்தார். அது அப்படியே கண்டினியூஸ். நாங்களும் நார்மலாக வயிறு வலினால பக்கத்தில் இருக்கிற கிளினிக் கூப்பிட்டு போனோம். கிளினிக் கூப்பிட்டு போனதுக்கு நைட்டு ஃபுல்லாக வச்சு ஒரு 6 ட்ரிப்ஸு கிட்டே ஏற்றுனாங்க. 6 பாட்டில் ஏற்றுனாங்க. 6 பாட்டில் ஏற்றியும் வீட்டுக்கு வந்துமே சரியாகல. திரும்பி திரும்பி கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருந்துச்சு. அவராலையும் முடியல, நைட்டு ஃபுல்லாக முடியல. மார்னிங் போய் இந்த மறுபடியும் அவர்கிட்ட கன்சல்ட்டி போகும்போது அவர் என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் இமீடியட்டாக வந்து அட்மிட் பண்ணிவிடுங்க, ஏதோ சிவியர் கேஸ். எனக்கே நான் அந்த கிளினிக்லேயே மொத்தம் 8 பேரும் 9 பேரும் அட்மிட் ஆகியிருந்தாங்க. அதே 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 ப்ராப்ளத்தால் எல்லாம் எங்கள் ஏரியா தான், என்ன சரௌண்டிங்கில் தான். அதனால் வந்து அவர் உடனே சொல்லிட்டாரு, நீங்கள் இங்கேருந்து கூப்பிட்டு போயிடுங்க, அட்மிட் பண்ணுங்கள். இதே கேஸு மறுபடியும் மார்னிங் வர மறுபடியும் மார்னிங் 2 பேஷண்ட் இருந்தாங்க. அப்புறம் உடனே அட்மிட் பண்ணோடனே நான் உடனே கூப்பிட்டு வந்து அட்மிட் பண்ணி ஒன்றும் அப்போ கூட எதுவும் க்யூர் ஆகலை. சரி பண்ண சொல்கிறாங்க. ஆனால் கொஞ்ச நேரத்தில் ஒரு அதே ப்ராப்ளத்தால் ஒருத்தர் இறந்துட்டு, எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் ஒரு 6 வீடு வீடு இப்போ 3 பேர் ஆனதால ஒரு மாதிரி பதட்டமாகவும் பயமாகவும் இருக்குது. என்ன நடக்குதுன்னு தெரியல. இது சீக்கிரமாக ஏதாவது சொல்யூஷன் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
டாக்டர் என்னதான் சொன்னாங்க?
டாக்டர் என்ன சொன்னால் ஒன்றும் சொல்ல மாட்றாங்க. ரிப்போர்ட்டை பற்றி எதுவுமே சொல்கிறாங்க, இசிஜி எடுக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் எங்களுக்காக எதுவுமே சொல்ல மாட்றாங்க. கிளியராக ஒரு இது மாதிரி ஒரு ப்ராப்ளம் இல்லை, பயப்படாதீங்க, அது எதுவுமே சொல்ல மாட்றாங்க. ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு, ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு, அவ்வளோதான் சொல்கிறாங்க.
ஒரு பயம் இருக்கு.
பயம் இருக்குது. நாங்கள் நார்மலாக சரி நார்மலாக வயிறு வலினால நாங்கள் பயம் இல்லாமல் காலைல வரையுமே பயம் இல்லாமல் தான் இருந்தோம். நார்மலாக தான். இப்படி ஆனவுடனே பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஏதோ தண்ணி இருந்தால் சொல்கிறாங்க, தண்ணியில் ஏதோ கலந்துருக்காரு. ஏன்னா அவர் எப்பவுமே வெளில சாப்பிட மாட்டார், இந்த மாதிரி வந்ததே கிடையாது. இது வரையும் வீட்டில் மட்டும் தான் சாப்பிடுவார். தண்ணியும் வந்து இது பண்ணி தான் குடிப்பார். அந்த தண்ணி குடிச்சனால தான் ப்ராப்ளமே இருக்குது.
தண்ணி என்ன கலர்ல இருந்திருக்கு?
எக்ஸாக்டாக ஒரு மாதிரி நார்மலாக இல்லாமல் லைட்டாக கலங்களாக இருந்துச்சு. சரி கலங்கல் தண்ணி தானே அந்த யூஸ் குடித்தார் அவர், அதனால தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவர் வெளில ஒரு வாய்ப்பே கிடையாது. இந்த இதால் தான் வந்திருக்காரு. நான் கண்டிப்பாக வந்து ஷுவராக தான். ஏன்னா வந்து ரெகுலராக ரொட்டீனாக வந்து இந்த விஷயம் எல்லாருக்கும் நடக்கிற விஷயம், காமனாக ஒரு விஷயம் இது மட்டும்தான். ஏன்னா எல்லாரும் வந்து எங்கள் பக்கத்தில் எங்கள் மாமா எல்லாருக்கும் இது ப்ராப்ளம் வந்திருக்கு.
30 பேர் வெளியே ஹாஸ்பிட்டல் ஒரு 20 25.
ஆமாம், எங்கள் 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 வீடு சரௌண்டிங்லேயே கிளினிக்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய கிளினிக் இருக்குது. அட்மிட் பண்ணுற கிளினிக்லேயே அந்த கிளினிக்லேயே வந்து நிறைய இருக்காங்க. நீங்கள் போனீங்கனாலே தெரியும். அந்த லக்ஷ்மி நரசிங்கம் இருக்குது, ஜெயா ஹாஸ்பிட்டல் இருக்குது. அங்கேயே போனீங்கன்னா இப்போ கூட பேஷண்ட் இருந்துட்டு தான் இருப்பாங்க. அவங்களுக்கு என்னன்னு தெரியல. எங்களுக்கு தெரிஞ்சாலும் வந்துட்டோம். இன்ன வரையும் அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. அதனால் தெரிஞ்சால் குயிக்காக வந்தால் நல்லாயிருக்கும். அவங்களும் அடுத்து என்ன ஏதாவது அப்டேட் கொடுத்தா நல்லாயிருக்கும். ட்ரீட்மெண்ட்டை கொஞ்சம் குயிக்காக.
எப்படி இருக்காரு?
பரவாயில்ல, எப்படியும் அப்படியே தான் இருக்காரு. ஆனால் உடம்பு ஃபுல்லாக டயர்ட் ஆயிடுச்சு அவருக்கு. உடம்புல சத்தே இல்லை, ஃபுல்லாக ரொம்ப டயர்டாக இருக்கார்.
8 வயசு குழந்தைலாம் அட்மிட் ஆயிருக்கு.
எங்கள் வீட்டு பின்னாடி தான் எல்லாமே, எங்கள் வீட்டு பக்கத்தில் நியர்பை ஒரு 10 வீடு தள்ளி அப்படி தான் நடந்திருக்கு. அப்படி தான் எல்லாமே நடந்திருக்கு. இப்போது அந்த குழந்தைக்கு பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. அது குழந்தையா கொஞ்சம் எதிர்ப்பு சக்தி இருக்கும். ஒரு வயசானதுனால அந்த எதிர்ப்பு சக்தி இல்லை. அதனால என்ன சொல்கிறேன், ஏதாவது கொடுத்தீங்கன்னா உடனே உடனே ஏதாவது எல்லாரும் வராங்க போகிறாங்க, ஏதாவது ஒரு சொல்யூஷன் உடனே கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
சின்ன பசங்க, பெரிய பொண்ணு அவளைப்பா, சின்ன பொண்ணு இவ்வளோ பொண்ணு, பையன் இந்த பையன் 10, 12 பெரிய ஆமாம். இவன் இந்த டிங்கர் வேலை செஞ்சு தான் சாப்பிடணும். தம்பி கூட பிறந்த தம்பி இங்கே பிறந்து இங்கே இறந்துட்டான்.
ஹாஸ்பிட்டலில் பிறந்து உயிரை விட்டது. எவ்வளோ சோகமான கதை இது.
இங்கே தான் பிறந்தான், இங்கே இறந்தான். அதுதான் எங்களால் தாங்கிக்கவே முடியல. அவன் சம்பாரிச்சாதான் சோறு. அவன் அது எதை வச்சு அவங்க அந்த குடும்பம் நடக்கும்னே தெரியல சார் எங்களுக்கு. இது வரைக்கும் நாங்கள் முகத்தையே பார்க்க முடியாது நின்றுங்கிறோம். போஸ்ட் மார்ட்டம் எதுக்கு போனால் மருந்து எதுனா இருந்தால் கூட பிரச்சனை ஒன்றுமே இல்லை.
அட்மிட் பண்ணக்குள்ள
நல்லா தான் இருந்தேன். இங்கே தான் நைட்லாம் வச்சுருந்தோம். வீட்டுக்கு அனுப்பிட்டு காலையில் வந்தால் போஸ்ட்டு அனுப்பிட்டாங்க.
சரியா நல்லா தான் இருக்காருன்னு அனுப்பிட்டாங்க.
அப்புறம் முடியல, இட்டுன்னு வந்துட்டோம். இங்கேயே ட்ரிப்ஸு போட்டாங்க. அப்புறம் தான் இறந்துட்டாருன்ற.
இல்லை, வாந்தி மயக்கம் தான் இருந்தது சொன்னார் என்கிட்ட. நான் சரி எதுவும் சொல்ல, சரி மாத்திரை மெடிக்கல்ல மாத்திரை வாங்கி கொடுத்தேன்.
மெடிக்கலே
இடியாப்பம் சாப்பிட்டு எல்லாம் சாப்பிட்டு தான் பண்ணாரு. அதுக்கப்புறம் 4 மணிக்கு 8 மணி வரைக்கும் நல்லா தான் இருந்தார். 8 மணிக்கு மேலே திரும்ப மறுபடியும் வாந்தி மயக்கம் இருந்தது. அதுக்கப்புறம் காலையில மறுபடியும் வந்து ஃபோன் பண்ணி கேட்டால் இந்த மாதிரி அவங்க சொல்கிறாங்க இறந்துட்டு.
இறந்துட்டாரு.
ஆமாம், இங்கே தான் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க.
எங்க அட்மிட் பண்ணீங்க?
காலையில அந்த ஹாஸ்பிட்டல் இந்த ஹாஸ்பிட்டல் போகிறேன்னாங்க. இங்கே வந்து ஊசி போட்டாங்க போல. ஊசி போட்டாங்களா என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அது ஏதோ சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா இறந்துட்டா அப்படின்னு சொல்கிறாங்க.
தண்ணி வந்ததே கலங்கல் தான். இதில் எங்கள் தெருவுலேயே வந்து ஒரு 7-8 பேர் ரொம்ப சீரியஸ் ஆகுறாங்க. ரொம்ப பாலாஜியில் வேற சேர்த்துக்கிறாங்க. இங்கேயும் மேலே மாடி மேலே 2 பேரை சேர்த்து வச்சுக்கிறாங்க. அந்த தண்ணி தான் இப்போ பிரச்சனை.
3 பேர் இறந்துட்டாங்க.
ஆமாம், 3 பேர் இறந்துட்டாங்க. இப்போ 4-5 பேர் ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் தாங்கிறாங்க. கடவுள் தாங்கிறாங்க.
இப்போ இவருக்கு என்ன வயசு ஆகுது?
நான் யார் இவங்க வீட்டுக்கு இப்போ இறந்ததுக்கா 40 வயசு.
44 வயசு ஆகுது.
44 வயசு தான்.
44.
தண்ணியாலே எத்தனை பசங்க?
தண்ணியால தாங்க.
எனக்கு 2 பசங்க இருக்கா, ஒரு பையன் ஒரு பொண்ணு.
இப்போ என்ன சொல்றாங்க இவங்க? ஒழுங்கா ட்ரீட்மெண்ட்
எதுவும் சொல்ல மாட்டேன். எல்லாம் அங்கே தான் இருக்கிறாங்க. இனிமே தான் வந்து எல்லாம் உட்காந்துருக்கோம். இனிமே தான் என்ன சொன்னாங்கன்னு எது பார்க்கணும், என்ன சொல்றாங்கன்னு தெரியல. சின்ன பசங்க தான், 4th standard 3rd standard cantonment ஸ்கூல்ல படிக்கிறாங்க. இன்னும் அந்த பசங்களுக்கு இன்னும் சொல்லலை. வந்தா என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. எப்போ என்னப்பா எங்க அப்பா வரல அப்பா வரலன்னு கேட்டால் நாங்கள் என்ன பதில் சொல்ல முடியும் அவங்கள்ட்ட?
உயிரே போயிடுச்சு. இனிமேல் யார் வந்து என்ன பண்ண போகுது? காவா பக்கத்தில் நோண்டிக்கிறாங்க. அந்த பைப்பு உடஞ்சி தண்ணியில் போய் கலக்குதுன்னா அதை நீ விட்டுறக்கூடாது. அது என்ன பண்ணும், அந்த தண்ணியை வந்து வெளியே பிடிச்சி அனுப்பணும். நீ என்ன பண்ணிட்ட, ஏன் விட்டீங்கன்னா ஒன்றும் ஆகாது, நாங்கள் அனுப்பிட்டோம். 7 மணிக்கு.
ஒரு 3 பேர் உயிர் போயிருக்கு.
ஆமாம், உயிர் போய்க்குது. இப்போ வயிறு 2-3 பேர் இருக்கிறாங்க. கடவுள் தான் காப்பாற்றணும். இன்னும் ஒரு பொண்ணு குழந்தை பாலாஜியில்
இப்போ ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? இப்போ நான் நிலமை என்ன சரி, நாளைக்கெல்லாம் நாங்கள் சாப்பாடு செலவுக்கு பசங்க படிக்கிறதுக்கு இன்னும் எவ்வளோ இருக்குது. சின்ன சின்ன பசங்க தான், 4வது படிக்குது, 3வது படிக்குது. அதுங்க வந்தோன்னா அப்பா எங்கன்னு கேட்குங்க. அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறது? இப்போ அதுங்களை வளர்க்கணும், பண்ணணும், செய்யணும், எல்லாம் பண்ணணும்னா நம்ம ஒரு ஆள் என்ன பண்ணுறோம்?
நல்லா தம்பி தம்பி தான் அவன். தம்பி இது குழா தண்ணி டெய்லி தண்ணி வரும். பல்லாவரத்து இல்லை மேலே மலை மேலேருந்து தண்ணி டேங்க், மெட்ரோ வாட்டர், நகராட்சி தண்ணி, மெட்ரோ வாட்டர் கிடையாது, குழா தண்ணி. அது தண்ணி மழை தண்ணி கலந்து வந்து தண்ணி குடிச்சு வாந்தி பேதி ஆகிப்போச்சு. நைட்டு கொண்டு வந்து சேர்த்தோம். குளுக்கோஸ் எல்லாம் போட்டு விட்டாங்க, நல்லா இருக்குது. வீட்டுக்கு இட்டு போனாங்க.
எல்லாருக்குமே இதே ப்ராப்ளம் தான். லூஸ் மோஷன் ஆகுது, வாமிட்டிங், எல்லாருமே அதே பிரச்சனையில தான் இங்கே தான் அட்மிட் ஆகிருக்கிறாங்க. அது கூட எல்லாரும் எல்லாம் ஒரே இடம், மலைமேடுன்னு சொல்லுவாங்க. அந்த மலைக்கு அந்த டேங்க்கு கீழே தான் வீடு எல்லாருக்குமே. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே தான். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்தால் தான் என்ன ஏதுன்னு தெரியும். இல்லை போயிருது, பாடி இன்னும் வரலப்பா.
எங்களுக்கு வந்து காலையில் 6 மணிக்கு தண்ணி வராங்க, கண்டோன்மெண்ட் வாட்ரு. ஸோ நகராட்சியில் வாங்கி தான் எங்களுக்கு பாதி விட்றாங்க. நாங்கள் மிலிட்ரி ஏரியா சேர்ந்தவங்க, புரியுதுங்களா? இந்த நகராட்சியிலேருந்து வாங்கி பாதி பணம் கொடுத்தா தண்ணி விட்றாங்க மிக்ஸ் பண்ணி. இவ்வளோ நாள் வர தண்ணி வந்து வெள்ளையாக வரங்க. நேற்று வந்து எல்லோ கலர் தண்ணி வந்தது. அந்த தண்ணி வந்து எல்லார் வீட்லேயும் இருக்குது, எங்கள் தெருவில் எல்லார் வீட்லேயும் இருக்குது. அந்த போலீஸ் வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க, லேபில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ அதோடைய ரிப்போர்ட் வந்த பிறகு நம்ம எதுவுமே கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஆனால் பாதிப்பு முழுக்க முழுக்க இந்த தண்ணியால் தான். ஏன்னா நான் மட்டும் பாதிக்கப்பட்டிருந்தாக்கா நான் வந்து அதை விட்டுருவேன். என்ன என் தெருவை பாதிக்கப்பட்டவங்க ஃபுல்லாக மேலே அட்மிட் ஆகிறாங்க, குழந்தை முதல் கொண்டு. அது ஒரு 8 வயசு குழந்தை மேலே பாதிக்குது. என்ன எங்கள் அண்ணன் வந்து 52 வயசு சதா அண்ணன், கார்த்திகேயன் வந்து 52 மேலே எல்லாமே அட்மிட் ஆகிறாங்க, ஃபுல்லாக அட்மிட் ஆகிறாங்க. ஸோ அப்போ அந்த அந்த தண்ணியால் தானே எல்லாமே அட்மிட் ஆகிறான். பொம்மல் காமராஜபுரம் இந்த சைடில் முனிசிபாலிட்டியில் இவ்வளோ பேர் வந்து அட்மிட் ஆகிரும். ஸோ இறந்து போனது என் தம்பி, நான் 3 பேர் மொத்தம் 3 பேர். இப்போ சேர்ந்து போயிடுது, அதிகமாக சேர்ந்து போயிடுது. இதை வந்து கணக்கு வந்து காட்டாமல் வந்து பண்ணுறாங்க. பல உயிர்கள் போயிட்டு இருக்கு. ஸோ இன்னும் எவ்வளோ போகும்னு தெரியல, எப்படி இன்னும் எவ்வளோ போகும்னு தெரியல. அதை இமீடியட்டாக என்ன பண்ணோம்? அது தமிழக அரசு இப்போ வந்தார், மத்திய ஹெல்த் மினிஸ்டர் வந்தார், Pallavaram தொகுதி எம்எல்ஏ வந்தார். அவங்க என்ன பேசுனாங்க ஏது பேசுனாங்க தெரியாது,
கம்பெனி வச்சு வீட்டில் வைத்து
புரியுதுங்களா? இதற்கு
கூலி வீட்லயே மிஷின், வெல்டிங் மிஷின் பண்றவர். 2 பசங்க இருக்குது, பொண்டாட்டி டிங்கர்.
பாருங்க. நாங்கள் வந்து
உதவி நீங்க கவர்மெண்ட் தான் உங்களுக்கு உதவி
நாங்கள் பப்ளிக்கு, நாங்கள் ஓட்டு போட்டு தான் நீங்கள் ஜெயிக்கிறீங்க ஒன்று ஒன்றும். அதனால் வந்து எங்களுக்கு வந்து அடிப்படை தேவை என்ன, என்ன பண்ணணும், ஏது செய்யணும், அதை முதல்ல இமீடியட்டாக பாருங்க.
இப்போதான்பா இந்த மழையால இந்த பிரச்சனை ஆயிருது. சின்ன ஆமா, ஒருத்தருக்குனாக்கா வேற ஏதோ பிரச்சனைன்னு நம்ம சொல்லலாம். இது பாதிக்கப்பட்டது ஃபுல்லா அந்த தெரு ஃபுல்லாவே இதே பிரச்சனைன்னும் போது நாங்க வேற என்ன யோசிக்க முடியும்? இதை தான் சொல்ல முடியும். தண்ணி தான். இன்னும் 2 குழந்தைங்கப்பா அங்க கையெழுத்து போடணும்னு ஸ்டேஷனுக்கு கூட்டின்னு போயிருக்கிறாங்கப்பா. இவ்வளவு நேரம் இங்க இருக்கு. அந்த 2 குழந்தைக்கு, அந்த குழந்தைக்கு பொண்ணுக்கு, அந்த குழந்தைங்க வளர்றதுக்கு ஏதாவது ஒரு வேலையோ ஏதாவது வழி பண்ணி கொடுக்கணும்பா அரசாங்கம். எல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்க.
பொண்ணு
ஃபோர்த்து படி, ஒன்று 4th 1 5th.
பொண்ணு பெரிய சின்ன சின்ன பசங்க தான்ப்பா. அவன் அந்த டிங்கர் இன்னைக்கெல்லாம் நமக்கு கட் பண்ணாதான்
அந்த வேலையை பண்ணி தான் அந்த குழந்தைய காப்பாற்ற முடியும்.
காப்பாற்ற முடியும், படிக்க வைக்கணும்.
இப்போ அவன் போயிட்டான். இப்போ அதுக்கு என்ன பண்றது? சோர்ஸ் அதுக்கு
கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்குதுங்க அதுங்க. கவர்மெண்ட் ஸ்கூல், கண்டோன்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்குது.
இப்போ அதுக்கு என்ன சோர்ஸ் பண்ணலாம்? அரசு என்ன பண்ணும்? இமீடியட் ஆக்ஷன் எடுக்குமா, இல்லை வாட்டரில் பண்ணுமா, என்ன பண்ணலாம்? அதுக்கு நீங்கள் மீடியாஸ் பண்ணி தான் அதை போஸ்ட் பண்ணி தான்.
இப்போ இன்னைக்கு தண்ணி சரியா வருதா? இன்னைக்குமே
இன்னைக்கு வராது, நாளை காலைல வரும்.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள்.
இப்போ நாளை காலையில் நீங்கள் வந்தீங்கன்னாக்கா அந்த தண்ணி செக் பண்ணிடலாம். நாளைக்கு வெள்ளையாக வரும் தண்ணி. ஏன்னா இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு இல்லையா? நாளைக்கு பியூராக வரும். அதை பியூரிஃபிகேஷன் பண்ணி
பக்கம் வரும். இத்தனை வருஷமா இருக்க சொல்ல ஒரு வாட்டி கூட இந்த மாதிரி
சேம் ப்ராப்ளம் வரும். இந்த மழை டைமிங்கில் வரும். ஆனால் எங்களுக்கு கண்டோன்மெண்ட்டுக்கு வராது.
இவ்வளவு பெரிய பாதிப்பு இருந்தது.
எங்களுக்கு வந்து மிலிட்ரி ஏரியா. தமிழக அரசுக்கும் எங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. நாங்கள் ராணுவ பகுதியில் வசிக்கிறோம். நாங்கள் ராணுவமும் பொதுமக்களும் வசதி தான் கண்டோன்மெண்ட், புரியுதா? எங்களுக்கு கிளியராக தண்ணி வரும். ஸோ இது எப்படி இது கலந்தது? ஏன்னா இவங்ககிட்ட தண்ணி வாங்கி விட்றாங்க. நமக்கு நகராட்சிக்கிட்ட தண்ணி வாங்கி தான் எங்களுக்கு சப்ளை பண்ணுறாங்க. பாதி பணம் கொடுத்து எங்கள் தண்ணியை அவங்க தண்ணி மிக்ஸ் பண்ணி விட்றாங்க. நேற்று ஏன் இப்படி வந்துச்சு தண்ணி? அதை லேபுக்கு அனுப்பலாம், அது செக் பண்ணலாம், யார் மேலே தப்பு, என்ன பண்ணலாம்,
ஒரு அலட்சியம் தான், அதை செக் பண்ணிருக்கலாம்.
அப்படி என்ன பண்ணியிருக்கணும் அதை நம்ம பார்க்கணும் இல்லையா? அதான் டாக்டர் என்ன சொன்ன அப்படின்னா, லேப் டெஸ்ட் வரட்டும், அந்த உயிர் போனதுக்கு காரணம் என்ன?
எனவே தாம்பரம் மாநகராட்சியில நிலவக்கூடிய இந்த அநியாயங்கள், அட்டூழியங்கள், அராஜகங்களுக்கு காரணம் இந்த விடியா திமுக ஆட்சி தான், மாநகராட்சி நிர்வாகம் தான் என்பதனை பகிரங்கமாக நாங்கள் இந்த நேரத்தில் குற்றம் சாட்டுகிறோம். மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடி அவருடைய ஆட்சி காலத்தில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்தவர் ஒரு மருத்துவர். ஆனால் இன்றைக்கு இந்த ஆட்சி காலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மருத்துவர் அல்ல, மராத்தான் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒருவரை மருத்துவத்துறைக்கு நியமிக்கப்பட்டிருக்கக்கூடியதன் விளைவுதான் இன்றைக்கு நாடு அனுபவித்துக் கொண்டிருக்கிறது.
பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கு என்ன சிகிச்சை அளிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு அமைச்சர் மாசு கிட்ட கேட்கும்போது என்கிட்ட ஏன் கேட்குறீங்க, அதை டாக்டர் கிட்ட கேளுங்கன்னு சொல்றாரு. செய்தியாளரை வந்து தரைக்குறைவா பேசக்கூடிய ஒரு நிகழ்வு இங்க நடந்தது. அது எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த 3.5 ஆண்டு கால ஆட்சியில பல்வேறு அமைச்சர்கள் நிருபர்களை எப்படியெல்லாம் நடத்துகிறார் என்பதனை நாம் பார்த்து வந்திருக்கிறோம். பல்வேறு தலைமையில் இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த பொறுப்பாளர்கள், உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அருகில் இருக்கக்கூடிய ஆலந்தூரை சேர்ந்த RS Bharathi என்னவெல்லாம் பிரஸ்ஸையும் ரிப்போர்ட்டரையும் எவ்வளவு அவமரியாதை செய்தார் என்பதனை நீங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஐயோ, அமைச்சர்கிட்ட, சுகாதாரத்துறை அமைச்சர்கிட்ட டேட்டாஸ் கேட்கும்போது முன்னுக்கு பின்னான ஒரு முரண்பாடான ஒரு புகாரை சொல்றாங்க. ஒருத்தர் இறந்துட்டாரு, அவரு வீட்டில இருந்தே இறந்துட்டு வந்ததா சொல்றாரு. அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்கன்னா இப்போ முன்னாடி நாள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்கன்னா ஆமான்னு சொல்றாரு, ஆனா லிஸ்ட்ல இல்லைன்னு சொல்றாங்க. இது முன்னுக்கு பின்னான ஒரு முரண்பாடா இருக்கு. அரசு வந்து இதுல வெளிப்படைத்தன்மை வேணும்னு நினைக்கிறீங்களா?
ஒரு ஆட்சி என்பது தனக்கு இருக்கக்கூடிய குறைகளை உணர வேண்டும். எதிர்கட்சி சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் கருத்திலே கொண்டு அதனை எல்லாம் சரி செய்ய வேண்டும். இதுதான் ஒரு நல்ல ஆட்சிக்கு அழகு. ஆனால் இன்றைக்கு அமையப்பெற்றிருக்கக்கூடிய ஆட்சி அத்தகைய ஆட்சி இல்லை. மூடி மறைக்கக்கூடிய ஆட்சியாகத்தான் இன்றைக்கு இந்த ஆட்சி இருக்கிறது. அதனால் தான் இன்றைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய 8 கோடி தமிழ் மக்கள் இன்றைக்கு சொல்லொணா துயரத்துக்கு ஆட்பட்டிருக்கிறார்கள்.